அடியே அடி சின்ன புள்ள, அவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
என்ன பப்பு, ரொம்ப ஜாலியாக இருக்க போல இருக்கு.
ஆமாம்மா, ரொம்ப ஜாலியாக இருக்கேம்மா. அம்மா அம்மா, நான் வெளியே போய் கிரிக்கெட் விளாட்றேம்மா.
பப்பு, ஏற்கனவே விளாட போய் தான் நிறைய சண்டை இழுத்துட்டு வந்திருக்க. அதனால் நீ எங்கேயும் விளாட போவேணாம்.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, நான் இந்த வட்டம் போய் நான் வந்து எந்த பிரச்சனையும் எடுத்துட்டு வர மாட்டேம்மா. மாமா கண்ணா வரேம்மா, நான் போய் ஜாலியாக விளாண்டுட்டு வரேம்மா. வீட்டில் இருக்க போர் அடிக்குதும்மா.
உங்கள் அப்பா வந்தால் வைவார் பப்பு, அதனால் நீ போவேணாம்.
அதெல்லாம் ஒரு ஆள் இன்னைக்காவது மதிச்சிருக்கிறேம்மா. அம்மா நான் போயிட்டு வரேம்மா.
சரி பப்பு, போயிட்டு சீக்கிரம் வந்துரு, உங்கள் அப்பா வரக்குள்ளாட்டியும்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா. ஏய் காட்டியான வந்துட்டான்டா. ஏய் கண்ணா மச்சான், என்ன எனக்கு முன்னாடியே வந்து விளையாட்டுல சேர்ந்துக்கிட்டவள? ஆமாண்டா, இது வந்து இன்டர்நேஷனல் மேட்ச்சு, உனக்கு முன்னாடி என்னைய எடுத்துக்கிட்டாங்க. ஏய் என்னடா ட்ரெஸ் போட்டு வந்திருக்க? முன்னாடி நியூஸ் பேப்பர் மாதிரி போட்டு வந்துருந்தா, இப்போ என்னடா பொம்மை பக்கம் கிழிச்சு ஒட்டிட்டு வந்த மாதிரி வந்துட்டு இருக்க? மச்சான், இந்த ட்ரெஸ் தான் மச்சான் இன்னையிலிருந்து ட்ரெண்டிங்கு. நாங்கெல்லாம் பிள்ளைங்க. என்னது பிள்ளைங்கவா? நீ காட்டியான மாதிரி இருக்க, நீ பிள்ளைங்கவா?
ஏய் பப்பு, உனக்கு யாரா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறான்? ஏய் எப்பா முடியலடா, சிரிப்பா வருதுடா பப்பு.
சரிடா சரிடா, என்னையும் சேர்த்துக்கங்கடா. ஏய், போன வட்டம் உன்னை சேர்த்துதான் அடிச்சு ஒரு கால் கண்ணாடி உடச்சு விட்டேன். ஏய் நீ ஒன்றும் சேர்க்க மாட்டேன் சாமி, ஏற்கனவே ரெண்டு பேட்டை வேற உடச்சு விட்டுருக்கேன்.
ஏ ஆமாடா. டேய் பப்பு, என் பேட்டை உடச்சல, எங்கடா காசு?
டேய் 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 டேய், காசுலாம் கேட்காதீங்கடா. டேய் உனக்கு நான் எப்படியாவது இன்னொரு பேட் ஒன்று வாங்கி கொடுக்குறேன்டா.
சரிடா சரிடா, டேய் பப்புவை சேர்த்துக்குங்கடா. இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது பண்ணானா அவனை ஆட்டுக்கே சேர்க்க வேணாம்.
சரிடா சரிடா பப்பு, நான் அங்கே போய் ஓரமாக நில்லு.
டேய் டேய், நம்ம இது போட்டு பார்ப்போம்டா, ஃபர்ஸ்ட் விளாட்லாம்டா. யார் வந்து பிடிக்கிறாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பார்க்கலாம்டா. ஓ, வந்தவனே நான் நொங்கு சாப்பிடலாம் பார்க்குற தெரியும்டா முட்டை கண்ணு, நீ இப்படிதான் பண்ணுவேன்னு. ஏய் போட்டு பார்த்தல ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்துட்டான்டா, நினைச்சேன்டா இவன் தான்டா வந்து இந்த மாதிரிலாம் வேலை பார்ப்பானே. ஏய் போய் பிடிச்சி தொலை, உன்னை பேட்டை பேட்டை உடச்சு விட்டேன்னு வச்சுக்க, அவ்வளோதான். ஓகேடா.
இந்திரா ஃபஸ்ட்டு பால்ரா.
இதாடா சிக்ஸு. ஐயோ கிளவி வீட்டு பல்ப்பு உடச்சு விட்டான்டா. அந்த கிளவி அசிங்கமா ஐயா போயெல்லாம் ஓட்டுங்கடா.
ஐயோ ஓடுங்கடா எல்லாரும்.
அடே தூமியை குடிக்கல, ஓடாதீங்கடா, நின்னுங்கடா, இல்லைன்னா உங்கள் வீடு தேடி வந்துடுவேன்.
பாட்டி பாட்டி உன் காலில் கூட விழுகிறேன் பாட்டி, அசிங்கமா ஐயாத பாட்டி, எனக்கு கால் வலிக்குது பாட்டி. பாட்டி பாட்டி வயிறுனா வயிற, இவனை மட்டும் வயிறு பாட்டி, இவனை பாட்டி உன் பல்ப்பு உடச்சு விட்டுறேன்.
பாட்டி இவன் தான் பாட்டி பல்ப்பு உடச்சு, நாங்களாம் உடைக்கவே இல்லை பாட்டி.
டேய் அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா, ஒழுங்கா மரியாதை நீங்கள் வீட்டில் போய் உங்கள் அம்மாட்ட சொல்லி காசு வாங்கிட்டு வரணும் பல்புக்கு.
பாட்டி பாட்டி சரி பாட்டி, நான் போய் எங்க அம்மாட்ட சொல்லி காசு வாங்கிட்டு வரேன் பாட்டி. அசிங்கமா வையாத பாட்டி, என்னால முடியல பாட்டி.
பாட்டி பாட்டி, இந்த பப்பு போய் வாங்கிட்டு வந்துடுறேன் பாட்டி. பாட்டி, நாங்கள் அப்படியே நான் கிளம்புறோம் பாட்டி வீட்டுக்கு. இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டேன் பாட்டி.
டேய், அன்னைக்கே வந்து இந்த தெருவுக்குள்ள விளாண்டு கார் கண்ணாடி உடச்சு விட்டீங்க. அன்னைக்கே திட்டினாங்களடா, மறுபடியும் இருக்கிற இந்த ஏரியாக்குள்ள வந்து விளாண்டீங்க.
பாட்டி பாட்டி, நாங்கள் தெரியாமல் வந்துட்டோம் பாட்டி. இனிமேல் இந்த ஏரியா பக்கமே வரமாட்டோம் பாட்டி. எங்களை மன்னிச்சு விட்டுருங்க பாட்டி.
சரி சரி, போய் இப்போ உங்கள் அம்மாட்ட சொல்லி பல்புக்கு காசு வாங்கிட்டு வாங்க.
காட்டு பண்ணி, நான் சொன்னேன்லடா, பையாடுறா பையாடுறான்னு சொன்னேன்லடா. எதுக்குடா இப்போ அடிச்சு பல்பு உடச்சுக்கிட்ட? இப்போ என்ன தெரியாது. நீ ஒழுங்கா போயிட்டு உங்க அம்மாட்ட போயிட்டு காசை வாங்கிட்டு வர. பல்பு வாங்கி கொடுத்தரணும்டா.
ஆமாடா பப்பு, அந்த கிழவி பொல்லாத கிழவிடா. அதுக்கு வீட்டில் வந்துட்டு அசிங்கமாக வேண்டா. ஒழுங்காக போயிட்டு காசு வாங்கி கொடுத்து அந்த பல்பை வாங்கி கொடுத்துர்லாம்டா.
ஏய் சரிடா சரிடா, கவலைப்படாதீங்க. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் எங்கள் அம்மாட்ட சொல்லி காசை. போடா, போய் டக்குன்னு போய் வாங்கிட்டு வாடா, போடா.
உன்னே விளாட போகக்கூடாதுன்னு சொல்லணும்லடா. அப்பா கிட்ட விளாட போயிட்டு வந்தா என்னடா பஞ்சாயத்து இழுத்துட்டு வந்த?
பாப்பா, நான் வந்து அந்த லட்சுமி வீட்டு பாட்டி பல்பை உடச்சி விட்டேன்ப்பா. அதுக்கு அந்த பாட்டி வயது அப்பா, எனக்கு ஒரு பல்பு மட்டும் காசு கொடுங்கப்பா.
டேய், உன்னே தான் சொன்னேன்டா. இப்போ பாத்தியா, அந்த பாட்டி வீட்டு பல்ப்பு உடச்சு விட்டு வந்தாக்க. ஐயோ, அந்த அம்மா அசிங்க அசிங்கமா பேசுமாடா. அந்த தெரு பக்கமே தலை வச்சு பார்க்காத அளவுக்கு பண்ணி விட்டியாடா. டேய், இப்போ வாடா, உனக்கு உன்னை அடிச்சு போமா, உனக்கு அடிச்சாதான்டா கரெக்டாக வருவேன்.
சரி சரி, விடுங்க விடுங்க. இனிமேல் அவன் விளாட போக மாட்டேயான், நானும் அனுப்ப மாட்டேன்.
ஏண்டி, உன்னால தாண்டி அவன் வந்து ரொம்ப செல்லம் முடிச்சு கிடக்குறியா. இப்போ என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது. அந்த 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 பாட்டிக்கு பல்ப்பு உன் கையிலே இருக்க காசு அந்த 200 கொடுத்து அந்த பாட்டிக்கு பல்ப்பு வாங்கி கொடுத்து அந்த பிரச்சனையை முடிச்சு விடுங்க. இன்னும் கூட நீ விளாட போனேன்னு வச்சுக்கடா, கையால உடச்சு போடுவேன்டா.
சரிப்பா, இனிமேல் விளாடவே போக மாட்டேன்ப்பா. நான் படிக்கிற வேலையை மட்டும் பார்க்குறேன்ப்பா. அம்மா, இப்போதான் விளையாட போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளே எப்படிம்மா இவன் வந்தியான்? அம்மா, அவன் கொஞ்சம் முறைச்சு பார்க்க வேணாம்னு சொல்லுமா. அப்படியே டோங்கிரி முக்கிய மாதிரி இருக்காம்மா, பயமா இருக்குமா நம்ம எனக்கு.
ஏய் பப்பு, அப்பாவையெல்லாம் இப்படி பேசக்கூடாது பப்பு. உனக்கு ஸ்கூலில் இப்படி தான் சொல்லி தராங்களா? என்னதான் சொல்லி தராங்களோ?
ஆ சரிம்மா சரிம்மா. நான் வந்து கொஞ்சம் சாப்பாடு கூட பசிக்கிற மாதிரி இருக்கு. சாப்பிட்டுட்டு அந்த 200 ரூபாய் கூட நான் போய் பல்ப்பு வாங்கி கொடுத்து அந்த பாட்டியோட பிரச்சனையை முடிச்சு விட்டுறேம்மா.
சரி வா பப்பு, போகலாம்.